எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க புதன், சுக்கிரன், குரு தரக்கூடிய அந்த நிலைகள் அற்புதமாக நினைத்ததை சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். அது எல்லா நிலைகளிலும் இந்த ராஜயோகம் இருக்குமா என்றால், நீங்கள் நினைத்ததை நடத்த முடியுமா என்றால், கைப்பணம் செலவு, வரவு வரவுக்கேற்ற செலவு, குரு பன்னிரெண்டாம் இருக்கக்கூடிய காரணத்தினால் சுப விரயம் செய்வது, கடனை அடைப்பது, சொத்து வாங்கி வைப்பது, சொத்தை விற்பனை செய்து பணம் வாங்குவது, இவையெல்லாம் லாபமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். வார துவக்கத்தில் சந்திரன் அற்புதமாக சந்திரமங்கலம், குருமங்கலம் என்று அற்புதங்களை உங்களுக்கு தருகிறது. அதே போல் இந்த சந்திரன் வாரத்தினுடைய இந்த கடைசியிலே லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே அதனுடைய சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. பொதுவாக நூறு மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அற்புத வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகின்றன. சில விஷயத்தில கவனமாக இருக்க வேண்டும். எதுவென்றால் பேச்சில், அது மட்டுமல்ல, மற்ற இடங்களில் உங்களுடைய செயல்பாடுகளை பெரியவர்களிடமோ அல்லது எங்கு நீங்கள் பணிந்து செல்ல வேண்டும், எங்கு துணிந்து செல்ல வேண்டும் என்று சரியான முறையிலே ஒரு பகுத்தாய்வு அனலைஸ் செய்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாரத்திலே சில சிக்கல்களை சந்திக்க அமைப்பு ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை புதன் மற்றும் சுக்கிரன் சுப யோகங்களை அள்ளித்தரக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய அழகு மிளிரும். தெய்வ பக்தி சார்ந்த விஷயங்கள், கோயில் குளங்களுக்கு செல்லும் போது அங்கு வெற்றியும் மன திருப்தியும் ஏற்படுவதற்கான அநேக வாய்ப்புகளை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தரும். அதே சமயத்துல இந்த வாரம் முழுக்க பத்தாம் இடம் தொழில், தொழில் சார்ந்த விஷயம், இதிலே அதிகப்படியான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். தொழிலை தவிர வேற எங்கேனும் நீங்கள் கவனம் செலுத்தினால் தொழில் போட்டியாளர்கள் மூலமாக உங்களுடைய வெற்றியை அவர்கள் பறித்து செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருந்துவிடும். ஆகையினால் தொழில் போட்டியிலே வெற்றி உங்களுக்கு வர வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக பெறக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் காட்டுகிறது. பிரச்சனைகளுக்கு ஓரளவிற்கு தீர்வு ஏற்படும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழிலை விரிவாக்கக்கூடியதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு இருக்கும். நான்காம் இடத்துல கேது, அந்த கேது குருவினுடைய பார்வை பெறக்கூடிய அமைப்பு. அந்த காரணத்தினால் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சுமூகமாக சுகமாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று உங்களுடைய வேலைகளை குறைத்து கொண்டு நீங்கள் ஏதேனும் ஓய்வெடுக்கலாம் என நினைத்தால் அது மட்டும் நடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகக்கூடிய அமைப்பு. தந்தையினுடைய ஆரோக்கியத்தின் மீது சற்று கூடுதல் கவனம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவினுடைய பயணம் இருக்கிறது. அந்த குரு அமர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல குரு உங்களுக்கு அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. ஆகையினால் மனைவி வழியிலே, வாழ்க்கை துணை வழியிலே, உங்களுடைய உற்ற உறவினர்கள் நண்பர்கள் வழியிலே, வியாபாரத்திலே பழகக்கூடியவர்கள் வழியிலே ஏதோ ஒரு செலவு இருக்க வேண்டும். ஆகையினால் உங்களுடைய அன்றாட விஷயங்களையும் பழக்க வழக்கங்களையும் கண்ணியத்தோடு கவனித்துக் கொள்ளும் போது தேவையற்ற செலவுகளை, அது இல்லமானாலும் சரி அல்லது வெளியிடமாக இருந்தாலும் சரி, தவிர்க்கலாம். இதனால் மிகப்பெரிய மன அழுத்தமெல்லாம் வராமல் தவிர்த்துக் கொள்ளலாம். ராகு ராசிக்கு பத்திலே, பத்தில் ராகு. இதனால் தொழிலில அலைச்சல்களை தந்தாலும் கூட தொழிலை விரிவாக்கக்கூடிய சிந்தனை என்பது இருக்கும். அந்த சிந்தனையில மிகப்பெரிய வெற்றியை பாக்கியமாக தரக்கூடிய வாரம். அப்படி அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய அஷ்டக வர்க்க பலன்களை இந்த வாரம் உங்களுக்கு தொழிலிலே தருகிறது. பணம் ஒருவேளை அதிகமாக கிடைக்கிறது, அது கடனாகவோ அல்லது உங்களுடைய உழைப்பிற்கோ அல்லது நிலம் விற்று வருகிறதோ என்றால் அதை மேலும் ஒரு நிலத்திலோ அல்லது தங்கத்திலோ முதலீடு செய்வது உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். கடன் இருக்கிறது என்றால் கடனை அடைத்து பிரச்சனை இல்லாமல் இஎம்ஐ வட்டி இல்லாமல் வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சி இப்போது உங்களுக்கு வெற்றி தரும். திருமண வயதை அடைந்த நீங்கள் இருக்கிறீர்கள், திருமணம் நிச்சயம் பட்டிருக்கிறது, அது காதல் திருமணத்தை முடிவு செய்யலாம் என்றிருந்தால் இப்போது அது போன்ற பேச்சு நடந்திருந்தால் அல்லது திருமண உறவு ஏற்பட்டிருந்தால், திருமணத்திற்கான ஒப்பந்தங்கள் இருந்தால் அதிலே ஏதேனும் குளறுபடிகளை இந்த வாரம் செய்யாதீர்கள். முடிந்தால் பேசாமல் இருங்கள், பிரச்சனை தீர்ந்துவிடும். அல்லது சிறிய பிரச்சனையை மலை போன்ற பிரச்சனை போன்று மாற்றி விடுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. பிரச்சனைகள் இருந்தால் விட்டு கொடுத்து பேசுங்கள் அல்லது பேசாமல் அமைதியை காத்து ஆமோதித்து செயல்படுவது மன அழுத்தத்தை உங்களுக்கு குறைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி வேலையை செய்யக்கூடாது. அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று காத்திருக்காதீர்கள். உங்களுடைய உழைப்பு உங்களை உயர்த்தும். ஆகையினால் உழைப்பை நம்பி உழைக்க துவங்கும் போது பிரச்சனைகளை தீர்ந்து வெற்றி என்பது ஏற்படும். எப்போது மிதுன ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நாடுகிறார்களோ அந்த அதிர்ஷ்டத்தின் பின்பு அவர்களுக்கு மிகப்பெரிய உழைப்பு இருந்தால் உழைப்புக்கேற்ற ஊதியம் நூறு ரூபாய் என்றால் அங்கு இருநூறு ரூபாய் வரும். ஆனால் அதிர்ஷ்டத்தையே நம்பி குடும்பத்தாருடைய பேச்சிலோ அல்லது மூன்றாம் நபர் அந்நியர்களுடைய பேச்சிலோ மதி மயங்கி ஏதேனும் தன விரயத்திற்குள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் உங்களை இதனால் ஏதோ ஏளனமாக பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பேராசை பெருநஷ்டம் என்ற இந்த வரிகளை மனதிலே பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கையில எழுதி கூட வைத்து அப்பப்போது பார்த்து கொள்ளலாம். ஏனால் இந்த வருடம் முழுக்க இது தேவைப்படும். தேவையில்லாமல் மனதிலே யாரை பற்றியும் சந்தேகங்களை உருவாக்கி கொள்ளாமல் தொழிலிலே முறைப்படி முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி. மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய வெற்றிக்கு சற்று கூடுதல் முயற்சி என்பது தேவை. ஏதேனும் குறுக்கு வழியிலே வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தால் அது இந்த நேரத்திலே கை கொடுக்க போவதில்லை. எந்த நேரத்திலும் கை கொடுக்காது. இந்த வாரம் என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ஆன்லைன் விளையாட்டு, ஆன்லைன் பொழுதுபோக்கு இவற்றிலே மனதை ஈடுபடுத்துவதோடு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோடு பேசி, பள்ளிக்கூட குழந்தைகளோடு பேசி உரையாடி மகிழ்வது அல்லது உங்களுடைய சந்தேகங்களை ஆசிரியர்கள் மூலம் தீர்த்துக் கொள்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். கடன் வாய்ப்பு இருக்கிறது. கடன் வாங்கினாலும் அடைக்க வழிகளை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. சிவ வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்ல, சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு உங்களுக்கான மன நிம்மதியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு july இரண்டு மூன்று ஐந்து ஆகிய தேதிகளும், திருவாதிரையிலே பிறந்திருப்பவர்களுக்கு ஒன்று மூன்று ஆகிய தேதிகளும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு july ஒன்று ஐந்து ஆகிய தேதிகளும் சற்று கூடுதல் உங்களுக்கு அனுகூலமான தேதிகளாக அமையும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.